நல்ல புத்தகங்களிலிருந்து மட்டும் இல்ல, நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்கள் கிட்ட இருந்து மட்டும் இல்ல, இந்த இயற்கை கிட்ட இருந்தும் நம்ம நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கணும். அந்த மாதிரி இயற்கை கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய சில விஷயங்களை சொல்றது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய லேர்ன் ஃப்ரம் நேச்சர் செக்மெண்ட். அந்த வகையில நம்ம வாழக்கூடிய இந்த பூமி கிட்ட இருந்து நம்ம என்னென்ன விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சத்துல எத்தனையோ கோடி கேலக்சிகள் இருக்கு, எவ்வளவோ நட்சத்திரங்கள் இருக்கு. ஆனா வேற எந்த கேலக்சிலையுமே இதுவரைக்கும் உயிர்கள் கண்டுபிடிக்கப்படலை. ஆனா சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய பூமியில மட்டும்தான் உயிர்கள் இருக்கு. அதுலயும் நம்ம சூரிய குடும்பத்திலையும் இதுவரைக்கும் 9 கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் பூமின்ற கிரகத்துல மட்டும்தான் உயிர்கள் இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பூமி சூரியன்ல இருந்து சரியான இடத்துல இருக்கு. ஒருவேளை பூமி சூரியனுக்கு இன்னும் பக்கத்திலேயே முதல் கிரகமாகவோ இல்ல ரெண்டாவது கிரகமாகவோ இருந்திருந்தா சூரியனுடைய வெப்பம் இன்னும் அதிகமா இருந்திருக்கும். அப்போ பூமியில் உயிர்கள் தோன்றி இருக்க வாய்ப்பு இருக்காது. ஒருவேளை பூமி இதே போல மூணாவது கிரகமா இல்லாம இன்னும் கொஞ்சம் தள்ளி நாலாவது அஞ்சாவது கிரகமா இருந்திருந்தா கூட அப்பவும் சூரியனுடைய வெப்பம் இன்னும் கம்மியா இருந்திருக்கும். அப்போ குளிர் ஜாஸ்தியான காரணத்தினால உயிர்கள் தோன்றி இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சூரியன்ல இருந்து சரியான இடத்துல இருக்கிறது தான் பூமியில உயிர்கள் வாழ முக்கிய காரணம். இதுதான் நம்ம எல்லா விஷயத்திலையும் கடைபிடிக்கணுங்க. நம்ம ஒருத்தவங்களோட பழகுறோம் அப்படின்னா ரொம்ப அன்பால அளவுக்கு அதிகமா பழகுனாலும் பிரச்சனை, அதே சமயம் அன்பு இல்லாம இருந்தாலும் பிரச்சனை. எதுவுமே அளவோட இருக்கணும். அப்படி இருந்தா அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் நல்லா இருக்கும். அதே போலதான் சாப்பாடு கூட ரொம்ப அளவுக்கு அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. அளவோட சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமா வாழலாம். இது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். எதுவுமே அளவோட இருக்கணும். இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்றாரு. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல. அதாவது இப்ப நீங்க ஒரு குளிர் பிரதேசத்துல நெருப்பு மூட்டி குளிர் காஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த நெருப்புக்கு ரொம்ப பக்கத்துல போனீங்க அப்படின்னா நெருப்பு சுடும். அதே நெருப்பை விட்டு விலகி போனீங்க அப்படின்னா அந்த இடம் குளிரும் இல்லையா? அப்போ அகலாது அணுகாது தீக்காயன். இதை நம்ம எல்லா விஷயத்துக்குமே பயன்படுத்தணும். பூமி எப்படி சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துலயும் இல்லாம ரொம்ப தள்ளியும் போகாம சரியான இடத்துல இருக்கோ அதே போல நம்மளும் எல்லாரோடையும் சரியான ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்துது. அதாவது பூமி சூரியனை சுத்துறது தான் அதுக்கு முதல் வேலை. அதே நேரத்துல அது தன்னைத்தானையும் சுத்திக்க செய்யுது. இதையும் நம்ம பூமி கிட்ட இருந்து கத்துக்கணும். உதாரணத்துக்கு இப்போ பூமி எப்படி சூரியனை சுற்றுதோ அது போல நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம். பூமி எப்படி தன்னைத்தானே சுத்துதோ அதே மாதிரி நம்மளை நாமளே கவனிச்சுக்கணும். நீங்க வேலை வேலைன்னு வேலையில மட்டுமே கவனமா இருக்கக்கூடாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறதும் தன்னைத்தானே சுத்திக்கிறது தான். உங்கள் உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்குன்னு பிடிச்ச சில விஷயங்களை பண்ணிக்கோங்க. உங்கள் துறையில ஏதாவது புது புது விஷயங்கள் வந்ததுன்னா அதை கத்துக்கிட்டு அப்டேட்டடா இருக்கணும். இது எல்லாமே தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு சமம். எப்படி பூமி சூரியனையும் சுத்திட்டு தன்னைத்தானே சுத்திக்குதோ அதே மாதிரி நீங்க உங்களுடைய அலுவலக வேலைகளையும் பார்த்துக்கிட்டு உங்களையுமே நல்லபடியா பார்த்துக்க முயற்சி பண்ணுங்க. எப்போதும் வேலையில மட்டுமே கவனமா இருக்காதீங்க. மூணாவது பாயிண்ட், நிறைய கிரகங்கள் இருக்கலாம், ஆனா இந்த பூமியை சுற்றி தான் வளிமண்டலம் இருக்கு. இது பூமின்ற கிரகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
எண்ணற்ற அளவில் எரிகற்கள் பூமியை தாக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த எரிகற்கள் பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள நுழையும் போதே எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம வாழக்கூடிய ஒரு பகுதியில தொடர்ந்து 200-300 ஏவுகணைகள் வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பல எரிகற்கள் பூமியை தாக்க முயற்சி பண்ணுது. ஆனா அது அத்தனையுமே பூமியை நெருங்க முடியாமல் வளிமண்டலத்திலேயே எரிஞ்சு சாம்பலாகுது. அதிகாலை சூரிய உதய நேரத்திலேயோ இல்லை சூரியன் மறையும் போது நீங்க வானத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எரிகற்கள் வளிமண்டலத்து வரைக்கும் நுழைந்து சாம்பலாவதை கண்கூட பார்க்க முடியும். பூமியை சுற்றி எப்படி வளிமண்டலம் இருக்கும், அதே போல உங்களை சுற்றி எப்போதும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்க உண்டாக்கணும். அப்பதான் நம்மை தாக்க வரும் எரிகற்கள்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும். சரி, நம்மை சுற்றி எப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்குறது? முடிந்த அளவு டெய்லி காலையில சீக்கிரமே எழுந்து அதிகாலை நேரத்துல சூரியன் முன்பு தியானம் பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் அலை, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தேவையில்லாத நியூஸும் தேவையில்லாத நெகட்டிவ் செய்திகளை பார்க்காதீங்க. கெட்ட விஷயங்களை எப்போதுமே கேட்காதீங்க. எப்போதும் நல்ல விஷயங்களே பாருங்க, நல்ல விஷயங்களே கேளுங்க. எப்போதும் பல நல்ல நல்ல motivation கதைகளை தொடர்ந்து கேளுங்க. எப்படி நாம நம்முடைய செல்போனுக்கு டெய்லி சார்ஜ் போடுறோமோ, எப்படி நம்ம வந்து டெய்லி சாப்பிட்றோமோ, அதே போல நம்ம மனசுக்கும் சார்ஜ் போடணும் அப்படின்னா நல்ல நல்ல motivation கதைகளை தொடர்ந்து கேளுங்க. அவை உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கும், உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் அலையை ஏற்படுத்தும். அதன் மூலம் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் உங்களை தாக்காது. அவ்வளவுதாங்க. பூமி எப்படி சூரியன்ல இருந்து சரியான இடத்துல இருக்கோ அதே போல நீங்களும் எல்லா இடத்திலும் அகலாது அணுகாது இருக்கணும். பூமி எப்படி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்துதோ அதே போல நீங்களும் உங்கள் அலுவலக வேலைகளையும் பார்த்துட்டு உங்களுடைய உடலையும் ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு புது புது விஷயங்களை கத்துக்கிட்டு உங்களை அப்டேட்டடா வச்சுக்கணும். அதே மாதிரி பூமியை சுற்றி எப்படி வளிமண்டலம் இருக்கோ அதே போல உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்போதும் இருக்கணும். அதற்கு நம்ம சேனல்ல வர நல்ல நல்ல வீடியோஸை, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீடியோஸை, motivation வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல புத்தகங்கள்ல இருந்து அந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை தெரிஞ்சுக்க புக் ஜூஸ் செக்மெண்ட், பல வெற்றி பெற்ற தொழில் முனைவர்கள்ட்ட இருந்து கத்துக்க சக்சஸ் ஸ்டோரி செக்மெண்ட், இயற்கை கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை கத்துக்க லேர்ன் ஃப்ரம் நேச்சர் செக்மெண்ட்னு பல செக்மெண்ட்டை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Dream big, achieve big ENNUVATHELLAM UYARVU.